அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை துணை. என் குருநாதராகிய அஸ்ட்ரோ பாலாயாவிற்கும் கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என்னுடைய குரு வணக்கங்கள். நான் வேலூர்ந்து ஜோதிட குபேர ஜோதி சந்திரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் சில டிப்ஸ் ஒன்று கொடுக்கலான் இருக்கேன் பாருங்கள். இப்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேசிக்காக வந்து நல்லா இருக்குதான்றது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதை ஒரு ஏழு பாயிண்ட் மூலிமா வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானாகப்பட்டவர் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து லக்னத்தை பார்க்குறாரான்னு பாருங்கள். இல்லை ரெண்டாவது வந்து லக்னாதிபதியை பார்க்குறாரான்னு பாருங்கள். மூணாவது வந்து ராசி ராசியை பார்க்குற ராசினா அதாவது சந்திரனை வந்து பார்க்குறாரான்னு பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா சந்திரன் என்ற வீட்டோட அதிபதி ராசி அதிபதியை பார்க்குறாரான்னு பாருங்கள். இந்த நாலு விஷயத்தை வந்து குரு வந்து பார்க்குறாரான்னு பாருங்கள் ஒரு ஜாதகத்தில். இது வந்து பார்த்தாருன்னா சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்தை வந்து லக்னாதிபதி எந்த வீட்டில் இருந்தாலுமே லக் லக்னத்தை லக்னாதிபதி பார்த்தாருனாலும் அந்த லக்னம் ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னு எடுத்துக்கலாங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிக்கு அதிபதி குரு பார்க்குறாரா, லக்னத்தை லக்னாதிபதி பார்க்குறாரான்னு பாருங்கள். இந்த அஞ்சு பாயிண்ட் இருந்துச்சுனாக்கா ரொம்ப சிறப்புங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சுமே இருக்குங்க. அஞ்சுமே இருந்தாக்கா அவங்களாம் வந்து ரொம்ப டாப்பாக இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து முதல் தர யோகமாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் வந்து ஒரு இந்த அஞ்சில் வந்து அஞ்சுத்தையுமே பார்க்கலாம். அப்படி இல்லைனாக்கா வந்து நாலு விஷயம் இதில் இருக்கலாம், அதுவும் பரவாயில்ல. மூணு இருக்கலாம், அதுவும் பரவாயில்ல. எதுவுமே பார்க்கலாம். அட்லீஸ்ட் வந்து குருவாகப்பட்டவர் பார்த்தா ஒரு சந்திரனையாவது வந்து பார்த்துடணுங்க. இப்போ ஏழாம் பார்வையை விட வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு அஞ்சு ஒன்பதாம் பார்வைகள் வந்து நல்ல சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரனையாவது வந்து குரு பார்த்துட்டாருனாக்கா அந்த சகட தோஷம் இல்லாமல் இருக்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுங்க. எந்த பிரச்சனை வந்தாலுமே கூட வந்து அவங்க வந்து தெளிவான முடிவெடுத்து அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மனோபலம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்பாவது கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்புகள் வந்து மற்ற கிரகங்கள் வந்து பாதிக்கக்கூடிய நிலையில் இருந்தால் கூட அவங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் சமாளித்து வாழக்கூடிய வல்லமை வந்து அவங்களுக்கு வந்து வந்துருங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ எடுத்த உடனே பார்த்தோன்னு கண்ணை மூடி சொல்லி வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சுட்டு வாப்பா, கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு தைரியமாக அவங்களுக்கு சொல்லலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கடக லக்னமும் கடக ராசியாக சில பேர் லக்னம் ராசி ரெண்டுமே ஒன்றா வரும்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து குரு பார்த்துட்டாருன்னா அப்போ இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லக்னத்தையும் பார்த்த அமைப்பு வந்துடும். லக்னாதிபதி சந்திரனை பார்த்த மாதிரியும் ஆகிடும், சந்திரனை பார்த்த மாதிரியும் ஆகிடும், ராசிக்கு அதிபதியான சந்திரனை பார்த்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இப்போ நாலு அமைப்புமே வந்து பார்க்கும்போது இந்த இந்த லக்னத்துக்கு வந்து லக்னம் சந்திரன் ஒன்றாக இருக்கும்போது அது குரு பார்த்தாருன்னா இந்த விசேஷம் வந்து எல்லாமே சேர்ந்து வந்துடுங்க. இதில் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நல்லா வந்து டாப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடும். இதை விடவும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, லக்னத்தை லக்னாதிபதி பார்வை செய்யாமல் இருந்து இந்த அஞ்சு அமைப்புமே ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அமைப்புமே இருக்காதுங்க.
இதாக கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து மற்ற எந்த கிரகத்தையுமே கூட சேர்த்து பார்க்க மாட்டாருங்க. இப்போ வெறும் அந்த காலியாக இருக்கக்கூடிய ஒரு மூணு பாக்ஸை பார்ப்பாருங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த அமைப்பும் இல்லாமல் குரு வந்து வேறு எந்த கிரகத்தையும் பார்க்காம இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் வந்து பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு தாங்க ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு கிரகத்தையாவது பார்க்குறது ஒரு விசேஷமாக இருக்குங்க. இப்போ இதை வச்சு பார்க்கலாங்க, நம்ம வந்து ஜாதகத்தோடைய உறுதித்தன்மை எவ்வளோ, அவங்க எந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க லைஃப் அப்படின்றத வந்து நம்ம வந்து இந்த பாயிண்ட்டை வச்சே வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடலாங்க. இதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்கா தைரியமாக சொல்லிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்தை லக்னாதிபதியை ராசி ராசிபதி குரு பார்த்து லக்னத்தை லக்னாதிபதி பார்வை செய்து லக்னாதிபதி பார்த்த லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திர திரிகோணங்களிலே இருந்து லக்ன சுவர்களுடைய சாரங்கள்லாம் பெற்று நல்ல நிலைமையில அந்த லக்னாதிபதி இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு இதுங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கிரகத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். எந்த கிரகத்தையும் பார்க்காம இருக்கும்போது கொஞ்சம் பலன்கள் மட்டுப்படுன்றதை நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஜாதகத்தோடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது, ஒரு ஜாதகத்தோடைய பலன்றதை வச்சு நம்ம இதை தெரிஞ்சுக்கலாங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லக்னத்துக்கு வந்து பன்னெண்டில் வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஜாதகத்தில். அந்த மாதிரி இருக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுகள் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக அவங்க வந்து அவங்களுக்கு அமையிறது கிடையாதுங்க. வாழ்க்கை வந்து தாம்பத்திய சுகம் வந்து அந்தளவுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அதே மாதிரி கூட பன்னெண்டில் செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சண்டைகள் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த செவ்வாய் கொடுத்துருவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் வந்து ராகு இருந்தாருனாக்கா இப்போ வந்து அடிக்கடி வந்து வெளியூர் பிரயாணம் போகிறவங்க, இல்லை வந்து தொழில் வந்து சரி வாரத்துக்கு ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறவங்களாம் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கெல்லாம் அது ஓகேவாயிடும். அதே வந்து வீட்லேயே வந்து தினந்தோறுமே இருக்கக்கூடிய ஒரு கணவனும் மனைவியும் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். ஒரு பிரிவினையை வரக்கூடிய அளவுக்கு கூட வந்து அந்த பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து கொடுத்துட்றாருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி வேலை விஷயமா கொஞ்சம் போயிட்டு வர மாதிரி இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த பன்னெண்டாம் இட ராகு ஒன்றும் செய்கிறது இல்லைங்க. இது ஒன்று பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு வந்து ரெண்டில் வந்து ராகு இருந்தாங்கனாக்கா இப்போ வந்து லக்னத்துக்கு வந்து ரெண்டில் வந்து கேது இருந்தாக்கா வந்து அவங்க குடும்பத்து மேலே பற்றற்ற நிலையில் இருப்பாங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஆனால் வந்து ரெண்டில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து குடும்பத்தில் வந்து அதிக உறுப்பினர்கள் இருக்கிறத வந்து ரொம்ப விரும்புவாங்க. இப்போ நிறைய பேர் வரணும், சொந்தக்காரங்களாம் வரணும் போகணுன்றதெல்லாம் வந்து விரும்புவாங்க. அவங்களுக்கு வந்து செய்கிற கொள்கிற குணங்கள்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா விஷ நாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் வந்து இவங்க பேச்சுகள் வந்து ரொம்ப வந்து அனாவசியமான பேச்சுகளாக பேசுவாங்க. கொடுக்கக்கூடிய குணங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு வந்து பேச்சுக்களும் வந்து அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கடினமான பேச்சுக்களாக இருக்கும். அது அது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த லஞ்ச லாவண்ய பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணங்கள்லாம் வந்து கையில் வந்து பண நடமாட்டம் வந்து நிறையவே இருக்குங்க. இவங்களுக்கு பொருளாதார நெருக்கடி வந்து அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சில காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் வந்து வரக்கூடிய உறவுகள்லாம் வந்து கட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க பேச்சுனாலே பார்த்தீங்கன்னாக்கா காலம் போன கா காலம் போன காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து உறவுகள்லாம் பிரியக்கூடிய ஒரு தன்மை வரக்கூடிய ஒரு அமைப்பு ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து கொடுத்துருவாருங்க. பார்த்துக்கோங்க, அவரோட சுபாவமே வந்து அந்த மாதிரி இருக்குங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான ஒரு ரெமெடி, சனி பகவானுக்கு ஒரு சின்னதான ஒரு ரெமெடி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சனி தசை நடக்கிறவங்க, இல்லை சனி புத்தி நடக்கிறவங்க, அப்படி இல்லைனாக்கா இந்த ஏழரை சனி அப்படின்னு நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும், அந்த நடக்கக்கூடிய காலகட்டங்கள் மட்டுமாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான ஒரு ரெமெடி பண்ணிக்கலாங்க. நம்ம எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனின்னு சொல்கிறது வந்து காலை குறி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவரோட நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர்ன்றது அவரோட நம்பரு. வருடங்கள் பார்த்தீங்கன்னா தசை வருடம் பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது வருஷம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அதாவது முடிவில்லாத, தொடக்கமும் இல்லாத முடிவும் இல்லாத ஒரு விஷயம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் இப்போ வந்து நம்ம வாக்கிங் போகிறது வந்து சனிக்கு உண்டான நல்ல ஒரு ரெமெடிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த எட்டு போட்டு வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது இன்னும் சிறப்பான ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்குதுங்க. இது இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் நடக்கலாம், இல்லைனாக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது நிமிஷம் நடக்கலாம். இப்போ ஒரே திசையில் வந்து ஒரே மாதிரி நடக்காமல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர் ஆகக்கூடிய வாய்ப்பு வரும் இல்லைங்களா. அதனால் வந்து இந்த பக்கம் ஒரு பத்து நிமிஷம், இந்த பக்கம் திருப்பி ஒரு ஒம்பது நிமிஷம் அந்த மாதிரி நடக்கிற மாதிரி அந்த எட்டு போட்டு ஒரு இந்த எட்டுன்ற சுற்றுல பத்தொம்போது நிமிஷங்கள் நம்ம நடக்கலாம். அந்த எட்டு பத்தொம்போதெல்லாம் சம்மந்தம் வர மாதிரி வந்து அந்த நடக்கக்கூடிய காலகட்டம் மட்டுமாவது கூட வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்ளும்போது நம்மளுடைய உடம்புக்கு வந்து எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸும் ஆச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு பரிகாரமாகவும் ஆகுதுங்க. சனியோட விஷயத்துக்கு வந்து ஒரு பரிகாரமாகவும் செயல்படுது. இதை செஞ்சு பாருங்கள், நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குதுங்க. சரிங்களா? சரிங்க, மீண்டும் வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.